Welcome to HUSSAIN Media. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
சும்மா வந்து அப்படியே கடற்கரை சைடு ஒரு நல்ல ஒரு ஊஞ்சா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அஜி நாளைக்கு. அதை அப்படியே கவர் பண்ணி மக்களுக்கு காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு இது. நம்ம கீழக்கரையில் பெருநாளைக்கு 2-3 இடங்கள்ல இந்த மாதிரி மணமேடுலாம் போடுறாங்க.
இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது.
எங்கெங்கன்னு சொல்லுங்க பாப்பா.
வடக்கு தெருவில் போடுறாங்க, கிழக்கு தெரு.
ஆ ஆ
எனக்கு தெரிஞ்சு 2 இடம், இங்கே 3வது.
மூணாவது இடம். நார்மலாக எப்பயுமே கொந்த கண்ணப்பா போடுவாங்க. ஹைராஜலியா ஸ்கூலு பசானுக்கு தெரியும், நம்ம ஸ்கூலில் எப்பயுமே போடுவாங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்க ரொம்ப காலமாக அங்கேயும் நடக்குது. அங்கே வந்து 4 நாள் நடக்குது. இங்கே வந்து 5 நாள் பீச் பார்க்கில். கொந்த கண்ணப்பால எத்தனை நாள்னு தெரியல.
அங்கேயும் 5 நாள் தான்.
அங்கேயும் போன தாட்டி 5 தாட்டி தான் போட்டாங்க, இந்த தாட்டியும் 5 தாட்டி தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் அங்கே வந்து வெளியூர் போட்டிருந்தாங்க, அங்கே போட்டிருந்தாங்க.
இங்கே மக்கள் எல்லாருமே வருவாங்க. அங்கேயும் ஆமாம்,
இப்போ வந்து 2 இடம் இல்லாமல் ஒரே இடத்துல பீச் பார்க்கில் என்ன ஒரு நமக்கு ஒரு ஸ்பெஷல்னா, இங்கே வந்து காற்று அடிச்சுட்டே இருக்கும், வேர்வை வராது, மக்கள் வந்து க்ரௌடு இருக்காது, வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
ஒரே இடத்துல ஃப்ரீயாக இருப்பாங்க.
அதுவும் ஒரு இந்த தாட்டி நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, போன தாட்டி நோன்பு நாளைக்கு போட்டதை விட இந்த தாட்டி வந்து இடம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பக்கத்தில் காமிச்சா கொஞ்சம் காமிங்களேன். ஸ்டார்டிங்லேயே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சைடு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் இடம் இந்த தாட்டி கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. தம்பிக்கிட்டு வாங்க வாங்க தம்பி, அந்த அவனையும்
வாங்க.
தம்பி வாங்க. பெரிய அளவில் அதுவும் இந்த தாட்டி 2-3 ஊஞ்சா வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிறதா காக்கா சொன்னாங்க.
அது மட்டும் இல்லாமல் புது வகையான ஊஞ்சாக்களே நம்ம பார்க்கலாம்.
அந்த பாருங்களேன், கொஞ்சம் காமிங்களேன் பின்னாடி லைட்டா. இது கொஞ்சம் புது வகையான ஊஞ்சா மாதிரி நமக்கு தெரியுது பார்த்த வகையில். இல்லை எல்லா டீமும் வருது. ஆமாம், இந்த தாட்டி நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, எப்பயுமே காக்கா கொந்த கடம்பான போடுறாங்கல்ல, அதை விட மற்ற இடங்கள்ல சின்ன சின்னதாக தான் இருக்கு.
ஆமாம்
இந்த அனல் ஊஞ்சாவும் சரி, கப்பல் ஊஞ்சாவும் சரி. ஆனால் இந்த தாட்டி அதுக்கு ஈக்குவலாகவே வந்து ரெடி பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே எல்லாமே வந்து ஒரு புது புது வகையான ஊஞ்சாக்கள் தான் வந்து இறங்கியிருக்கு.
ஆமாம், இங்கே டிராகனு, இங்கே அனல், கப்பல் அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இடம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் சுற்றி ஃபோக்கஸ் கம்மி. தம்பி உள்ளே வாங்க, எல்லாரும் வாங்க. டே வா,
ஏம்மா இதுக்கு
ஏ வாங்க. நீ ஸ்கூல் இல்லையா?
லீவு
ஏன் நீ ஆஃப் டே?
இல்ல.
நீ என்ன கிழமாக்கா?
இன்னைக்கு வந்து புதன்கிழமை,
புதன்கிழமை என்னடா ஆஃப் டே உங்களுக்கு?
இவங்க லீவு போட்டாங்க இவங்க.
ஸ்கூலுக்கு சாப்பிட்டு 5 நாள்.
ஆ சரி, இன்னைக்கு ஒரு ஜின்னாத்தில் ஒரு கல்யாணம் கூட இருக்கு.
ஆமாம்,
நம்ம வேண்டப்பட்ட கல்யாணம், எனக்கு சொந்தம். அதை அப்படியே கவர் பண்ணிட்டு நம்ம மணமேடையும் கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஆமாம், எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு 4ஆம் தேதி, நாளைக்கு 5, அப்புறம் அரஃபா நமக்கு அப்புறம் 7ஆம் தேதி
உங்களுக்கு மக்களுக்கு வந்து இது ஒரு புதுவிதமான பெருநாட்டையாக தான் இருக்குது கண்டிப்பாக.
எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா வந்து பல ரகமான டிஃப்ரெண்ட்டான ஊஞ்சாக்கெல்லாம் வந்து இறங்கியிருக்கு. பசங்களுக்கு கண்டிப்பாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக இருக்குது.
அஜி பெருநாளை பொறுத்தவரை எந்த ஒரு குழப்பமும் இருக்காது, பெருநாவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு 10 நாளைக்கு முன்னாடி டிசைட் ஆயிரும் 7ஆம் தேதி பெருநாள்னு சொல்லி.
கண்டிப்பாக. ஆமாம்,
இன்னும் எத்தனை நாள் இருக்கு? 5, 6, இன்னும் 2 நாள்ல 3 7ஆம் தேதி வந்து பெருநா. ரொம்ப டிஃப்ரெண்டான உயாலாம் ரெடி பண்ணிருக்காங்க. நான் காட்டுறேன் என்னன்னு சொல்லிட்டு. தம்பி எல்லாம் ஹாய் சொல்லுங்களா.
ஹாய்.
தம்பி வா முன்னாடி வா.
ஹாய்.
Right right. இன்னும் சாயா பிரம்மாண்டமான ஒரு சாயா.
கல்யாண வீடுனாலே சாயா தான் ஃபேமஸ்.
அது தேயிலைய கட்டி வச்சிருக்காங்க. அப்ப அந்த இது இறங்குறதுக்கு ஏன்
ஆமா, அதோட இது இறங்கும்ல ஃப்ளேவரு.
உங்க பின்னாடி கரெக்டா லைட் ஹவுஸ் தெரியுது. இப்படி கட்டிட்டா வடிக்க தேவையில்லை. என்ன தேயிலைய அந்த இப்பதான் கத்துக்கலாம் தான் வந்தேன். நல்லா சாயப்படணும்ல. இது வந்து தேயிலை, அது கட்டிட்டா வடிக்க தேவையில்லை, அப்படியே எடுத்து ஃப்ளேவர் இறங்கிடும்.
போட்டு உள்ள போட்டு.
ஜின்னா தெரு வாரியர்ஸ் ஏதாவது ஒரு இது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
சொல்லு, HUSSAIN Media க்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லப்பா.
கண்ணுக்கு ஊத்துங்க கண்டியூப் HUSSAIN Media channel பண்ணுங்க சப்ஸ்கிரைப்.
ரைட்.
சீன்
டீ கூட கல்யாண கரவுல நம்ம தான் பிடிச்சி கொடுக்க வேண்டியது. ரைட். தரமாகிது பாருங்க கிளாஸ். டீயும் தரமாகிது. செஸ் சொல்லுங்க. பாரக்கல்லா விளக்க வீடு
அப்படி போடக்கூடாது, அதுதான்.
கரெக்டாக இதான்.
நீ எதுக்குமே கெத்து ஆகா.
மாப்பிள்ளை வந்து கல்யாணம் முடியறதுக்கு எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு. எவ்வளோ நேரம் சபிக்கெல்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாரு.
ஆனா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்துகிட்டு இருக்காப்ல மாப்பிள்ள சொல்றாப்ல கேட்டது.
கீழே எரிவு பாருங்க, தலைவாணிலாம் போட்டு.
எல்லா டெக்கரேஷனும் பண்ணி வச்சிருக்கு.
சரி சரி. ஜின்னா திரு சார்பா இவர் தான் எல்லாம் ரெடி பண்ணாரு. இது ஃபுல்லாக ஜின்னா திருடைய ஒரு முக்கியத்துவம். தம்பி வாங்க.
வாங்க எல்லாரும் தான்.
இந்த அவரு
யாசின் வந்து வா வா.
ஓகே, மாப்பிள்ளை வரட்டும், கல்யாணத்தை பார்ப்போம்.
ஆமா.
ரைட்டா?
ஃபோன் இடையில வந்து ஏன் ஃபோன்?
ஏன் போனா? சரி ரைட்டு. நீங்க இஸ்லாமா இங்கே உட்காருங்க. மருமகனோட ஐயா, மருமகனோட அக்கா இருங்க.
நல்லா கொடுங்க.
பின்னாடி பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
HUSSAIN Media. HUSSAIN Media. எங்க வந்திருக்கீங்க நீங்க? இரு, எங்க வந்திருக்கீங்க?
மாமாக்கு கல்யாணத்துக்கு வந்து.
சத்தமா சொல்லணும்.
மாமாக்கு கல்யாணத்துக்கு வந்து.
உங்க மாமா பேர் என்ன?
தம்பி.
ஆ?
தம்பியுமே.
கல்யாணம் முடிஞ்சா?
முடிச்சியா.
சரி, ஹாய் சொல்லிருங்க. டாட்டா. Welcome to Hussain மீடியான்னு சொல்லிருங்க.
Welcome to Hussain Media.